ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, RRB ALP exam பற்றின அப்டேட் தான். ஸோ முழுமையாக கேளுங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இது ஆர்ஆர்பி எக்ஸாமுக்கு வந்து 18,000க்கு அதிகமான வேகன்சி அறிவிச்சிருந்தாங்க. அதற்கான அப்ளிகேஷன் விண்டோ பார்த்திங்கன்னா ஜனவரி 20லேருந்து பிப்ரவரி 19 வரை ஓப்பனில் இருந்தது. இப்போது அந்த டேட்டில் முடிஞ்சு எக்ஸாமுக்கு வந்து அடுத்த கட்டமாக போயிட்டுருக்காங்க. அதனால தான் இந்த அப்டேட் நான் போடுறேன். இப்போது எக்ஸாம் வந்து எப்போன்னு இன்னும் சொல்லலை. ஆனால் அப்ளிகேஷன் போடும்போது நிறைய பேருக்கு கரெக்ஷன் இருந்தது. அந்த கரெக்ஷனை சரி பண்ணுறதுக்காக கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஏதாவது மாடிஃபிகேஷன் பண்ண விரும்புனீங்கன்னா இந்த ஜூலை 29லேருந்து ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரை கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ அதற்காக தான் இந்த பதிவு போட்டிருக்கேன். சம்மந்தப்பட்ட உங்களுக்கு ரெஜிஸ்டர்டு மொபைலுக்கும் இமெயிலுக்கும் வந்திருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏதாவது கரெக்ஷன் இருந்ததுன்னா கட்டாயம் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. அப்படி முடியலன்னா நம்மக்கிட்ட வாங்க, நம்ம பண்ணிக்கலாம். அதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இது ஏதாவது கரெக்ஷன் இருந்ததுன்னா இதால் எக்ஸாமுக்கு ஏதாவது பாதிப்பாகலாம். ஸோ டிலே பண்ணாமல் நீங்கள் சீக்கிரம் வந்து அதை அப்டேட் பண்ண பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Ambed. Thank you so much.